என்ன
எந்த கை வைக்கிறீங்க?
என்ன நூடுல்ஸ் நூடுல்ஸ் பாப்பா அது?
பிரதீக்ஷாவுக்கு.
அம்மா தாங்கம்மா.
உடுப்பா அவனுக்கு.
இரு தம்பி, இவ்வளோத்தெல்லாம் நீ சாப்பிட மாட்ட தம்பி.
சாப்பிடுவேன்.
நீ சாப்பிடு, யார் வேணாம்.
நீங்க தான் வேணாம் வேணாம்னு எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஆ தாங்க தாங்க தாங்க
சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஊருக்கு கிளம்பியாச்சு. சேலம் போயிட்டுருக்கோம்.
அந்த
வச்சு தாங்க.
பாதி வெளியில் காஞ்சிபுரம்லாம் தாண்டிட்டோம்.
கையில வாங்க.
அப்பா சாஸ் போடுங்கப்பா.
தாண்டி ஒரு மாதிரி இருக்கனால நல்லா ஃபேஸ் பாருங்க, சூப்பராக காற்று நல்லா சுட சுட எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்குது.
அப்போ சாஸ்
நல்லா செய்கிறாங்க. வெளியில் அப்படியே காற்றோட்டமாக உட்காந்து இயற்கையில் சாப்பிட்டுட்ருக்கோம். நல்லாயிருக்கு.
அப்பா சாஸே பர்பிள் கலர்ல இருக்குப்பா.
காற்றோட்டம் ரொம்ப ஜில்லுன்னு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு சொன்னேன் பையன்கிட்ட, கரெக்டாக கொண்டாந்து நிறுத்தியிருக்காரு.
அதுதான் வேணாம்னு சொல்லிட்டு நான் நம்ம ஊர் சாஸ் தானே. இந்த சாஸ்
வேலூர் பக்கமாக சூப்பராக இருக்குது. ச நல்லா சமைக்கிறாங்க. வாங்க சாப்பிட்லாம்.
சேவா சேவா இருக்குங்க.
கொத்து பரோட்டா செம்மையாக இருக்கு. வாங்க சாப்பிட்லாம். கொத்து பரோட்டா இட்லி இல்லைடா வந்து அங்கே சூப்பராக கொத்து பரோட்டா, நூடுல்ஸ், ரைஸ் நல்லா சூப்பராக ஒரு வில்லேஜில் ரோடு மேலே நல்லா இயற்கை காற்றுல செம்மையாக இருக்குது.
சாப்பிடு.
சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்குது. காற்று நல்லா. வாங்க சாப்பிட்லாம். சரி பாருங்க, சாப்பிட்டாச்சு. செவனப் வாங்கியாச்சு.
வாங்கி ஆமா
இப்போ காரு எங்களது அந்த கார் கிளம்ப போகிறோம்.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணி
வாங்க. எனக்கு இந்த இயற்கை இடத்துல சாப்பிட்டது, இந்த இயற்கை காற்று ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹோட்டல் நல்ல ஹோட்டல், நல்ல சிம்பிளாக இருந்தாலும் ஓப்பன் ஏரியாவில் இருந்தாலும் எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த லைனில் வந்தால் காஞ்சிபுரம் தாண்டியா. ஏப்பா இது எந்த இடம்பா தம்பி? இது எந்த இடம்? வாலாஜாவா? வாலாஜா பக்கத்துலையா வாலாஜா தாண்டியா? வாலாஜா பக்கத்தில் நம்ம சென்னையிலேருந்து வரக்குள்ள லெஃப்டில் இருக்குது. செமையாக இருக்குங்க. எல்லாமே சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே இருக்குது. நீங்களும் இந்த லைனில் வந்தால் சாப்பிட்டு போங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஹோட்டல் பேர் என்ன பாருங்க, ஜனனி மெஸ்.
ஒண்ணு நீங்க தான்
ஜனனி மெஸ்
அங்க போற வரைக்கும் நான் காஞ்சிபுரம்
வந்தீங்கன்னா கட்டாயம் சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.